ஓம் சரவணபவ. நம்ம வாழ்க்கையில் சில நேரம் எதுவும் சரியாகாமல் போயிடுச்சுன்னா அதுக்கு காரணம் நம்ம உடம்பு இல்லை, மனசு தான். சஷ்டி விரதம் பண்ணால் அந்த மனசுத்தி கிடைக்கும். அதுதான் முருகன் தர உண்மையான ஆசி. இந்த ஏழு நாள் சஷ்டி விரத சீரியஸில் இன்றைக்கி நாள் ரெண்டு. வாங்க நாம் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்துடலாம். காலையில் நேரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு முருகனுக்கு தீபம் ஏற்றி பூஜை செஞ்சுருங்க. முடிஞ்சால் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து கந்தசஷ்டி கவசமும் பாடிடுங்க. இந்த நாளில் பசித்தவர்களுக்கு அன்னதானம் வழங்குறது இந்த விரதத்தோட பலனை பல மடங்கு அதிகரிக்கும். முடிஞ்ச அளவுக்கு லைட்டாக சாப்பிட பார்த்துக்கோங்க. முட்டை, மாமிசம், பூண்டு இல்லாத மாதிரி உணவாக எடுத்துக்கோங்க. சூரிய அஸ்தமன நேரத்தில் உங்களுக்கு பிடிச்ச முருகனோட மந்திரத்தை சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் வழிபடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விரதம் ரெண்டாம் நாளில் மன சுத்தியும் உடல் சுத்தியும் பேணுவது ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு மௌனமாக இருந்து முருகரோட துதி பாடுங்க. நாளைக்கு மூணாவது நாளில் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம்.